ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நீங்கள் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னால் வந்துட்டு தொடர்ந்து வீடியோ போடலாம், ஆனால் வந்துட்டு தம்பி வச்சுட்டு என்னால் போட முடியல. தம்பி வந்துட்டு இப்போ ரொம்ப வந்துட்டு பெரிய பிள்ளைய ஆக ஆக ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிக்கிறான். அதனால் அவன் கூடவே நம்ம இருக்க வேண்டியதாக இருக்குது. இவங்களும் பார்த்துக்குவாங்க. இவங்க வேலை, நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப தான் இவங்களும் ஃப்ரீயாக இருக்கிறாங்க. நான் வேலை, எனக்கு வேலையாக இருக்கும்போது அவங்களும் வேலை பார்க்குறாங்க. அதனால் வந்துட்டு நம்ம தான் போ நம்ம பிள்ளை பூவா நம்ம தான் பார்த்துக்கணும். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் ஏற்கனவே கேட்ட கொஸ்டின் தான். ஒடிசா பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒடிசாவில் நிறைய ஐதீகம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். அது இன்னுமே இருக்குது. நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அது ஓகே, அது இருக்கட்டும். இன்னும் ஏதாவது இன்னும் ஒடிசா பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம், இன்னும் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு இருக்கிறீங்க. சரி, நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு மட்டும் தெரியணும்னு இல்லை, நான் எல்லாமே சுயன்கிட்ட கேட்டு கேட்டு தான் நான் அப்போவே நான் கேட்டு கேட்டு நான் ஓரளவுக்கு நான் தெரிஞ்சு வச்சுருக்கிறேன், இப்படி தான் அப்படின்ட்டு தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஓகே, இது உங்களுக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு கடவுளை பற்றி நம்ம பா பார்க்கலாம். ஒடிசாவில் எந்த மாதிரி வழிபடுறாங்க, தமிழ்நாட்டில் எந்த மாதிரி வழிபடுறாங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வந்துட்டு கடவுள் இல்லை, உலகத்துக்கே கடவுளெல்லாம் ஒரே கடவுள் தான். பேர் தான் வேறு வேறு வச்சு நம்ம கும்பிடுறோம். தமிழ்நாட்டில் வே வேறு பேர் வச்சு கும்பிட்றாங்க, ஒடிசாவில் வேறு வச்சு பேர் வச்சு கும்பிட்றாங்க. ஆனால் கடவுளுங்கிறது ஒன்று தான். நம் தமிழ்நாட்டில் உள்ளவங்க நினைக்கலாம், இல்லை வேறு கடவுளை வச்சு கும்பிடுவாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. முக்கடவுள், ஃபஸ்ட்டு முக்கடவுள் இருக்காங்கள்ல, பிரம்மா, விஷ்ணு, சிவன், அவங்க மூணு பேர் கடவுளை வந்துட்டு நம்ம இப்போ அதை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எப்படி பேர் சொல்கிறாங்க, ஒடிசாவில் எப்படி பேர் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரம்மா. பிரம்மா வந்துட்டு தமிழ்நாட்டிலையும் வழிபட மாட்டோம், ஒடிசாலையும் வழிபட மாட்டோம், அதை விட்டுடுங்க. அடுத்து விஷ்ணு, சிவன். விஷ்ணு வந்துட்டு உங்களுக்கு தெரியும். விஷ்ணு பகவானை வந்துட்டு நம்ம வந்து தமிழ்நாட்டில் எப்படி கும்பிடுறோம்னா, பெருமாள், திருப்பதி, ஏழுமலை, வெங்கடாஜலபதி அப்படின்னு சொல்லி இத்தனை பேர் வச்சு பெருமாளை தான் நம்ம வழிபடுறோம் அங்கே விஷ்ணு பகவானை. வேறு தனி கோயிலும் இருக்குது, விஷ்ணு கோயில்னு தனி தனியாகவும் இருக்குது. அப்புறம் ராமர் கோயில்னு இருக்குது, ராமர் கோயிலும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் ராமர் கோயிலெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒடிசாவில் அப்படி கிடையாது. விஷ்ணு பகவானுங்கிற வந்துட்டு ஒடிசாவில் வந்துட்டு ராமர், கிருஷ்ணர், விஷ்ணு பகவான் இந்த மாதிரி வந்துட்டு வச்சு வழிபடுறாங்க. அதில் வந்துட்டு ஹனுமன் இருப்பார்ல, பெருமாள் கோயிலில் வந்துட்டு ஹனுமன் இருப்பார். ஆனால் அதே மாதிரி இங்கே வந்துட்டு ராமர் கோயிலில் தான் ஹனுமன் இருப்பார். இங்கே பெருமாள்னு யாருக்கும் சொன்னால் தெரியாது, பெருமாள்னு கேட்டால் தெரியாது, திருப்பதி யாருன்னு கேட்டால் தெரியாது, ஏழுமலை கேட்டால் யாருன்னு தெரியாது, இந்த மாதிரியெல்லாம் கேட்டால் யாருக்குமே தெரியாது, ஆஞ்சநேயர்னு கேட்டால் யாருக்குன்னு தெரியாது. அவங்க பேர் என்ன பேர் வச்சு கும்பிட்றாங்கன்னா, பெருமாளுக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு பாலாஜின்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஆனால் பெருமாளுக்கு வந்துட்டு பாலாஜின்னு ஒரு பேர் இருக்குது.
அது வந்துட்டு தமிழ்நாட்டில் யூஸ் பண்ண மாட்டாங்க. பெருமாளுக்கு வந்துட்டு பெருமாள், திருப்பதி, ஏழுமலை, வெங்கடாச்சலா இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கா, அதை தான் வச்சு கும்பிடுவாங்க. ஆனால் வந்துட்டு இத்தனை பேரும்லாம் தெரியாது அவங்களுக்கு, ஒரே பேர் தான். அது ஒரே பேர் பாலாஜின்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும். அதை தான் வச்சு கும்பிட்றாங்க. அவங்க வந்துட்டு பாலாஜி எந்த மாதிரி வழி வழிபடுறாங்கன்னா, இங்கே வந்துட்டு ஜெகநாத் கோயில்னு ஒரு கோயில் இருக்குல்ல, ஜெகநாத் கோயிலில் தான் பாலாஜி அவரோட அவதாரம் தானே, அதனால் பாலாஜி ஜெகநாத் கோயிலை வச்சு வழிபடுறாங்க. அவ்வளோதான். அடுத்து வந்துட்டு ஆஞ்சநேயர் வந்துட்டு ஆஞ்சநேயர்னு தான் சொன்னால் தெரியாது. இங்கே ஒடிசாவில் வந்துட்டு ஹனுமன்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் ஹனுமன்னு சொன்னாலும் தெரியும், ஆஞ்சநேயர்னு சொன்னாலும் தெரியும். அடுத்து என்ன பேர், கடவுளோட பேர் எப்படி கூப்பிட்றாங்கன்னா, அடுத்து வந்துட்டு முப்பெரும் தேவிகள், பா பார்வதி, மகாலட்சுமி, சக்தி. சக்தி ப அந்த முப்பெரும் தேவி இருக்காங்கள்ல, அதில் பார்வதி தான் சக்தி வழிபாடாக நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு நிறைய மகா மாரியம்மன், காளியம்மன், இந்த மாதிரி அகிலாண்டேஸ்வரி, மூகாம்பிகை, பரமேஸ்வரி அப்படி நிறைய அதெல்லாம் யார் சக்தியோட அவதாரமாக வச்சு நம்ம தமிழ்நாட்டில் கும்பிடுறோம். அவ்வளோ பேர் வச்சு இவ்வளோ அவதாரம் நிறைய எடுத்திருக்காங்க தமிழ்நாட்டில் மட்டும். ஆனால் ஒடிசாவில் வந்துட்டு அவதாரங்கிறதெல்லாம் கம்மி. அவங்க மெயினான சாமியை மட்டும் தான் கும்பிட்றாங்க. நம்ம அவதாரத்தை வச்சு அவதாரம் மட்டும் வச்சு தான் நம்ம கும்பிட்றோம். ஆனால் இங்கே வந்துட்டு ஒடிசாவில் வந்துட்டு எப்படின்னா, இப்போ பார்வதி எப்படி கும்பிட்றாங்கன்னா, பார்வதி வந்துட்டு பார்வதினா தெரியும், சிவனோட ஒய்ஃப்னு தெரியும் அவங்களுக்கு. ஆனால் அவங்க சக்தி, காளி, துர்க்கை இவங்க இதை மட்டும் தான் வச்சு கும்பிட்றாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலையும் துர்க்கையெல்லாம் இருக்குது, காளி, மகா மாகாளி, காளி அந்த இருக்குது. ஆனால் வந்துட்டு காளி தேவி, மகா துர்க்கை தேவி, துர் சாரி துர்கா தேவி, மங்களாதேவின்னு ஒரு சாமி இருக்குது, மங்களாம்மான்னு இருக்காங்க. அவங்க இவங்கெல்லாம் வழிபாடு இதெல்லாம் அவங்களாம் சக்தியோட அவதாரமாக இப்படி வச்சு கும்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு மகாலட்சுமி பார்க்கலாமா? மகாலட்சுமி வந்துட்டு இங்கேயும் மகாலட்சுமி வச்சு கும்பிடுவாங்க, அதே சேம் தான். இதில் ஒன்றும் பேர் மாற்றம் இல்லை. ஆனால் நம்ம ஊர்லேயும் மகாலட்சுமி பூஜைலாம் பண்ணுவாங்க, இங்கேயும் அதே தான். அடுத்து சரஸ்வதி வந்துட்டு சரஸ்வதி அதே மாதிரி தான், ஒரே பேர் தான். இங்கேயும் ஒரே பேர் தான், சரஸ்வதிங்கிற பேர் ஒரே பேர் தான், ரெண்டும் சேம் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்துட்டு பார்வதிக்கு சிவனுக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்கல்ல, பிள்ளையார், முருகர்ன்ட்டு. ஆனால் இந்த பிள்ளையார் முருகர்னு ஆனால் இவங்களுக்கும் தெரியும். ச பார்வதி சிவனுக்கு வந்துட்டு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா இந்த ஒடிசாவிலும் இந்த ஒடிசா உள்ளவங்களுக்கும் தெரியும். ஆனால் பேர் வந்து பிள்ளையார் முருகர்னு கேட்டால் யாருன்னு தெரியாது சொல்லுவாங்க, தெரியாது. முருகர்னா யாருன்னு கேட்பாங்க, பிள்ளையார்னா யாருன்னு கேட்பாங்க. ஆனால் பிள்ளையாருக்கு எத்தனை பேர் இருக்குது? கிருஷ்ண பிள்ளையாருக்கு விக் விக்னேஸ்வர் இருக்குது, கணப கணபதி இருக்குது, யானை முகத்தான் இருக்குது, நிறைய பேர் இருக்குது பிள்ளையார் கூட. ஆனால் இத்தனை பேர்லாம் அவங்களுக்கு தெரியாது. இங்கே வந்துட்டு என்ன பேர் கும்பிடுவாங்கன்னா கணபதினு மட்டும் சொன்னால் மட்டும்தான் தெரியும், எதுவுமே தெரியாது பிள்ளையாருக்கு. அடுத்து வந்துட்டு கணபதியோட தம்பி ஒருத்தர் இருக்கிறார்ல முருகர், அதை யாருன்னு கேட்டால் அது யாருன்னு முருகர்னு கேட்டால் சொல்ல தெரியாது, முருகர்னு தெரியாதும்பாங்க. முருகருக்கு எத்தனை பேர் இருக்குது? ஆறு பேர் இருக்குது. ஆறு பேருமே இங்கே வந்து தெரியாது. ஆனால் முருகருக்கு என்ன பேர் வச்சு கூப்பிடுவாங்கன்னா கார்த்திகேயன்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும், கார்த்திகேயன்.
கார்த்திகேயன் யாருன்னு கேட்டால், கார்த்திகேயன் வந்துட்டு விநாயகரோட தம்பின்னு கரெக்டாக சொல்லுவாங்க. அப் அது சொன்னால் மட்டும்தான் தெரியும். வேறு பேரெல்லாம் முருகர் பேரெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. இந்த மாதிரி பேர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசமாக இருக்குது. நான் ஏன் தலையில் துணி போட்டிருக்கிறேன்னா, சுவைனோட வந்துட்டு அண்ணன் வந்திருக்கிறாங்க. அண்ணன்னா அம்மாவோட பெரியப்பா பையன். அவங்க வந்துட்டு மேஸ்திரி, வீடு பார்க்க வந்திருக்கிறாங்க. என்ன இந்த வீடு இன்னும் அப்படியே நிற்கிதில்ல, கட்டலை. அவங்க அவங்க தான் வந்துட்டு பார்த்துட்டு பண் பார்த்துட்ருக்குறாங்க. சப்போஸ் வெளியில் தான் நிற்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு கூட வரலாம், வீட்டுக்கு தான் வருவாங்க, வீட்டுக்கு கூட வரலாம். நம்ம துணி போடாமல் இருக்க முடியாது. அதான் இவங்க ரெண்டு பேரும் வழிபடுறாங்க. வேறு இதில் எந்த மாற்றமும் இல்லை. எக்ஸ்ட்ரா நம்ம தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறோம்னா, குலதெய்வம்னு சொல்லிட்டு காவல் தெய்வம், கருப்புசாமி, கருப்புசாமி, ஐயனார், முனீஸ்வரர், இந்த மாரியெல்லாம் நம்ம ஊரில் நிறைய வகை வகையாக கும்பிட்றோம். ஆனால் இங்கே இந்த மாதிரி அந்த மாதிரி முருகன், ஐயனார், கருப்புசாமி, அந்த இதெல்லாம் எந்த சாமியுமே இங்கே இல்லை. அதெல்லாம் எதையுமே கும்பிட மாட்டாங்க. அதெல்லாம் தெரியாதுன்னு அதெல்லாம் தெரியாது இவங்களுக்கு. அந்த மாதிரிலாம் இவங்களுக்கு வந்துட்டு மெயினாக கும்பிட்றவங்க சிவன். சிவன் மெயினாக சிவனை சொல்லிக்கிறேன், சிவன் பற்றி நான் சொல்லலை. சிவன் வந்துட்டு சிவன், பரமசிவன், சிவன் சொன்னால் தெரியாது, சிவம்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஒடிசாவில் சிவன் சொன்னாலும் தெரியாது, பரமசிவன் சொன்னாலும் தெரியாது. சிவம்னு சொன்னால் மட்டும்தான் இவங்க புரிஞ்சு வருவாங்க. சிவம் வச்சு கும்ப வழிபடுறாங்க. அவ்வளோதான் கடவுள் பேர் எனக்கு தெரிஞ்சு சொல்லிட்டேன். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து தமிழ் மாதத்துக்கும் ஒடிசா மாதத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாம். தமிழ் மாதம் மேக்ஸிமம் இங்கே வந்து நம்ம வந்துட்டு இங்கிலீஷ் மாதம்லாம் ஒன்று தான். பன்னெண்டு மாதங்கிறது தமிழ் இங்கிலீஷில் வந்துட்டு ஒடிசாவுக்கும் சேம் தான், தமிழ்நாட்டுக்கும் சேம் தான், ரெண்டும் சேம் தான். ஆனால் வந்துட்டு தம் தமிழ் மாதத்துல நம்ம பன்னெண்டு மாதம் இருக்குல்ல, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, அதை எப்படி ஒரியாவில் நம்ம வந்துட்டு சொல்கிறாங்கன்னா, சித்திரை வந்து சித்திரை, சித்ரா, சாரி சித் சைத்திரைங்கிறாங்க. கொஞ்சம் வித்தியாசம் மாறுபடுது, சைத்திரைங்கிறாங்க. வைகாசிக்கு வந்து விசாகம்ங்கிறாங்க. ஆனால் வந்துட்டு இதெல்லாம் நட்சத்திரம் தானே எனக்கு தெரிஞ்சு. வைகாசி விசாகமெல்லாம் ஒரு ஒரு அதில் ஒரு வர்ற ஒரு முக்கியமான நாள் வை வைகாசி விசாகம்னு சொல்லுவாங்களா, அது வந்துட்டு வைகாசின்னு சொல்ல மாட்டாங்க, விசாகம்னு சொல்லுவாங்க. சரி, ஆணிக்கு வந்துட்டு ஆணிக்கு தெரியல மறதியாக இருக்குது, ஆணி ஆடிக்கும் தெரியல மறதியாக இருக்குது, ஆணி ஆடி ஆவணிக்கும் தெரியல, புரட்டாசிக்கும் மறதியாக இருக்குது, ஐப்பசி தெரியல, ஞாபகம் பேர் வேறு வேறு பேராக வருது, நமக்கு வாயில் நுழையாத பேராக வருது. கார்த்திகை வந்துட்டு கார்த்திகை வந்து இங்கே வந்து கார்த்திகை அப்படின்னு சொல்கிறாங்க. மார்கழி வந்துட்டு மார்கழி அப்படின்னு சொல்கிறாங்க. தை வந்துட்டு பூசம்னு சொல்கிறாங்க. தை மாதத்தை வந்து தைன்னு நம்ம சொல்லுவோம், ஆனால் வந்துட்டு பூசம்னு சொல்கிறாங்க. நம்ம தை பூசம்னு சொல்லுவோம்ல, ஒரு முருகருக்கு உகந்த நாள்னு வச்சுக்கோங்க. ஆனால் இங்கே வந்து பூசம் ஒரு அது ஒரு நட்சத்திரம் தானே, பூசம்ங்கிற அந்த நட்சத்திரத்தை தான் இங்கே வந்துட்டு ஒரியா மாதமாக சொல்லுவாங்களோன்னு எனக்கு தோணுது. மா மகம் மாசி வந்து தை தை மாசி மாசி மாதத்தை வந்துட்டு இங்கே வந்து மகம்னு சொல்லுவாங்க. மகம் மாசி மகம் மாதம்னு சொல்லுவாங்க. மகம்னா மாசி மகம்னு சொல்லுவாங்கல்ல, மகம்ங்கிறது ஒரு நட்சத்திரம் தானே அது. அடுத்து வந்துட்டு பங்குனியை வந்துட்டு பங்குனின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், கொஞ்சம் தான் வித்தியாசம் தான் மாறுபடுது. பன்னெண்டு மாதத்துல இங்கேயும் பன்னெண்டு மாதம் சேம் தான். ஆனால் வந்து காலநிலை வந்து கொஞ்சம் மாற்றமாக இருக்குது. எப்படின்னா ஒடிசாவில் வந்துட்டு மூணு மாதமா ஒரு ரெண்டு மாதமானு தெரியல முன்னாடி வருது ஒடிசாவுக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்து பிறகு தான் வருது. இங்கே வந்து மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிட்டு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. மழை காலத்தை பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊரில் இன்னுமே மழைக்காலம் ஆரம்பிக்கலை தமிழ்நாட்டில். அதுமாதிரி ரெண்டு மாதமா மூணு மாதமா தெரியலை, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. முன்னாடி வரும், இங்கே வந்துட்டு காலநிலை வந்து முன் ஒடிசாவுக்கு முன்னாடி வரும், தமிழ்நாட்டுக்கு பின்னாடி வருது. அதேமாதிரி வெயில் காலம் வந்துட்டு இப்போ வெயில் காலம் வந்துட்டு இங்கே ஒடிசாவுக்கு முடிஞ்சிருச்சுன்னா அங்கே வெயில் காலம் ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இங்கே எது முடியுதோ அங்கே ஆரம்பிக்கும். இப்படி தான் காலநிலை வந்துட்டு ஒடிசாவுக்கும் இதுக்கும் கொஞ்சம் மாற்றமாக இருக்குது. அமாவாசை பௌர்ணமி திதியெல்லாம் வருதுல, அதெல்லாம் சேம் தான். தமிழ்நாட்டில் எந்த பௌர்ணமி அன்றைக்கி தான் இங்கேயும் பௌர்ணமி, அதே அங்கே எப்போ அமாவாசை வருதோ அதே மாதிரி இங்கேயும் அமாவாசை, எல்லாமே சேம் தான். அதில் ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வந்துட்டு பண்டிகை எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாம். தீபாவளி பண்டிகை, பொங்கல் பண்டிகைலாம் நம்ம தமிழ்நாட்டில் எந்த மாதிரி கொண்டாடுறாங்க, அதே மாதிரி வந்துட்டு ஒடிசாவில் அந்த மாதிரி பண்டிகை எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு தீபாவளி பண்டிகை எடுத்துக்கலாம். தீபாவளி பண்டிகைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நான் பட்டாசு வெடித்து நல்லா நான்வெஜ் எடுத்து சாப்பிட்டு ஸ்வீட் சாப்பிட்டு நல்லா புது ட்ரெஸ் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். சில பேர் வந்துட்டு எதனால் கொண்டாடுறோமோ அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாது. ஆனால் இங்கே அப்படி இல்லை, எதனால் கொண்டாடுறாங்கங்கிறத அப்படியே இங்கே பண்ணுறாங்க. தீபாவளி அன்றைக்கி வந்துட்டு இங்கே என்னன்னா ஒடிசாவில் எப்படி கொண்டாடுறாங்கன்னா தீபம் ஏற்றுறாங்க. அன்னு வந்துட்டு தீபாவளி வந்துட்டு என்ன என்ன நாளில் வரும்னா அமாவாசை, அமாவாசைக்கு தான் தீபாவளி வருது. அமாவாசை நாளில் தான் தீபாவளி வரும் எப்பயுமே. ஆனால் இங்கே வந்து தீபாவளி வந்துட்டு மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. தீபாவளி இங்கே வந்துட்டு தீபாவளி சொல்லுவாங்க. அதை பெருசாக எடுத்து பார்ப்பாங்கன்னா அமாவாசை அன்றைக்கி வர்றதுனால மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அந்த அமாவாசைக்கு வந்துட்டு பெரியவங்களுக்கு வந்துட்டு இந்த படைப்பாங்கள்ல, ஸ்ரா சிராதம் கொடுக்கலாம், அந்த இது தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்கள்ல, அதுதான் அதுதான் பண்ணுவாங்க. சாப்பா படையல் மாரி போட்டு சாமி கும்பிடுவாங்க அன்னைக்கு ஒடிசாவில் அதை பண்ணுவாங்க. அடுத்து என்ன தீபாவளி அன்றைக்கி வந்துட்டுன்னா நரகாசுரன் வந்துட்டு துர்க் காளிதேவி வந்துட்டு நரகாசுரன் வந்து வதம் செய்வாங்கல்ல, அன்னைக்கு தான் தீபாவளியை கொண்டாடுறாங்க. நம்ம நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் தெரியும். அதை வந்துட்டு யாரும் வந்துட்டு கடைப்பிடிக்க மாட்டாங்க. நரகாசுரனை வந்துட்டு நர காளிதேவி எப்படி வதம் செஞ்சான்னு அதை தெரியாது. இருந்தாலும் தீபாவளின்னு கொண்டாடுவாங்க. ஆனால் தெரியும் இப்படி தான். அதை வந்துட்டு ஒடிசாவில் எப்படின்னா நரகாசுரனை எப்படி காளிதேவி வதம் செஞ்சாங்களோ அதே மாதிரி இங்கே வந்துட்டு பண்ணுவாங்க. அன்னைக்கு அந்த அந்த நாளை வந்துட்டு அன்னைக்கு கொண்டாடுவாங்க. அப்புறம் தீப தீபாவளி அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தீபம் ஏற்றுவாங்க. எங்கே பார்த்தாலும் தீபம் ஏற்றுவாங்க. வீடு ஃபுல்லாக துளசி செடி, ரோடு, மாடி, மொட்டை மாடி, எங்கே பார்த்தாலும் தீபம் ஏற்றுவாங்க. தீபாவளி அன்னைக்கு மட்டும் தான் தீபம் ஏற்றுவாங்க. அது வந்துட்டு தீபாவளின்னா அதனால தான் பேர் வந்ததுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒடிசாவில் அன்னைக்கு தான் தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா அன்னைக்கு தீபம் ஏற்ற மாட்டோம்.
திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்கள்ல கார்த்திகை மாதத்தன்னைக்கு, அன்னைக்கு தான் நம்ம ஊரில் எங்கே ஃபுல்லாக தீபம் ஏற்றுவோம். இதில் எனக்கு எது வித்தியாசம் மாறுபடுது, எது கரெக்டாக பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. தீபாவளி அன்னைக்கு இப்படி. ஆனால் வந்துட்டு புது ட்ரெஸ் எடுத்து அதை எதுவுமே இங்கே பண்ண மாட்டாங்க. பட்டாசு வெடிப்பாங்க, பட்டாசுலாம் வெடிப்பாங்க. இருந்தாலும் நம்ம வந்துட்டு புது ட்ரெஸ் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் இங்கே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. தீபாவளின்னா தீபம் ஏற்றுவாங்க, நரகாசுரனை வந்துட்டு காளிதேவி வதம் செய்வாங்களா, அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு ஊரில் வந்துட்டு அதை வந்துட்டு உருவமாக வேஷம் போட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அடுத்து பெரியவங்களுக்கு வந்துட்டு படை படைச்சி சாமி கும்பிடுவாங்க. அதுதான் தீபாவளி. அடுத்து வந்து பொங்கல் எப்படி கொண்டாடுவாங்கன்னா, பொங்கல் வந்துட்டு அதெல்லாம் தமிழர் திருநாள் தான், தமிழர்களை தான் கொண்டாடுறது பொங்கலுங்கிறது. ஒடிசாவில் வந்து பொங்கலுங்கிறதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன், இல்லை. பொங்கலை வந்துட்டு நான் மாட்டு பொங்கலுக்கு வந்துட்டு ஊரில் மாட்டு பொங்கலெல்லாம் கொண்டாடுவோம். அது காளை மாடு பசு மாடுன்னு ஒரே ஒரே நாளில் வச்சு நம்ம வந்துட்டு ஆடு மாடுன்ட்டு நம்ம அன்றைக்கி பொங்கல் அன்றைக்கி கும்பிட்டுருவோம். அப்புறம் வந்துட்டு உழவர் திருநாள்ன்ட்டு அதுலேயும் ஒரு ஒரு அஞ்சு நாள் வரும்னு நினைக்கிறேன் பண்டிகை. இந்த உழவர் திருநாள் அதில் பசுமாட்டுக்குன்னு தனியாக ஒரு பூஜை பண்ணுவாங்க. பசுமாடுனா இந்த கோமாதா பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க தனியாக. நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுறாங்களா என்னென்னு எனக்கு தெரியலை. ஒடிசாவில் வந்துட்டு கோமாதா பூஜைன்னு தனி பூஜை நிறைய பண்ணுவாங்க. தமிழ் ஒடிசாவில் நிறைய பண்டிகை ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் அவங்களுக்கு வருஷம் முழுவதும் பண்டிகை நாளாக அதிகமாக இருக்குது. கேலண்டரில் எவ்வளோ பண்டிகை வருதோ அத்தனையுமே அவங்க கடைபிடிக்கிறாங்க. நம்ம ஊரில் பண்டிகை வந்து கம்மியாக கொண்டாடுவாங்க, இங்கே அதிகமாக கொண்டாடுவாங்க. அதுமாதிரியே பசுமாட்டுக்கு தனியாக கொண்டாடுவாங்க. அடுத்து அந்த பண்டிகை தீபாவளி பொங்கல் பண்டிகை முடிஞ்சிருச்சா, அடுத்து அடுத்து என்ன பண்டிகை வரும் நமக்கு? அடுத்து வந்துட்டு சரஸ்வதி பூஜை. அது எப்படி இங்கே எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம ஊரில் வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமின்னு மூணு நாள் வருதா. ஃபஸ்ட்டுல வந்துட்டு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு ஒரே நாள் சேர்த்து வச்சு ஒன்றா கொண்டாடிடுறோம். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. அடுத்து வர்ற விஜயதசமியை வந்துட்டு தனியாக, அது விஜயதசமி மேக்ஸிமம் கொண்டாட மாட்டாங்க. அன்றைக்கி வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னு கூட எனக்கு தெரியலை. தமிழ்நாட்டில் சரி இருக்கட்டும். ஆனால் ஒடிசாவில் எப்படி கொண்டாடுவாங்கன்னா, அதில் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே இந்த விஜயதசமி சாரி ஆயுத பூஜை ஆயுத பூஜைக்கு முன்னாடி ஒரு ஒம்பது நாள் நவராத்திரி வரும். நம்ம நவராத்திரி ஆரம்பம்ட்டு நம்ம கேலண்டர்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ஒம்பது நாள் ஒம்பது நாள் நவராத்திரி. அந்த ஒம்பது நாள் எதுக்கு வருதுன்னா, நம்ம ஊரில் கூட ஒம்பது நாள் கொலுவெல்லாம் வைப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலலாம் கொலு வைப்பாங்கள்ல நிறைய சாமியெல்லாம் வச்சு. அது மாதிரி இந்த ஒம்பது நாள் எதுக்கு வருதுன்னா, இந்த ஒம்பது நாள் வந்துட்டு மகிஷாசுரனை துர்காதேவி வதம் செய்வாங்க. கேள்வி படிச்சிருப்பீங்களா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. மகிஷாசுரனை துர்காதேவி வதம் செய்வாங்க அந்த ஒம்பது நாள். இந்த துர்காதேவி வந்துட்டு அந்த ஒம்பது நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒம்பது நாள் வந்துட்டு போர் நடக்கும். போர் நடக்கும், ஒம்பது நாள் போர் நடக்கும். லாஸ்ட்டாக துர்காதேவி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒன்பதாவது நாள் வச்சு மகிஷாசுரனை வதம் செஞ்சுருவாங்க. அந்த ஒன்பதாவது நாள் தான் விஜயதசமியாக விஜயதசமி இங்கே வந்துடும். கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் கேலண்டரில். ஒன்பதாவது நாள் விஜயதசமி வரும். ஒன்பதாவது நாள் விஜய மகிஷாசுரனை வச்சு வதம் செஞ்சுருவாங்க. அந்த ஒன்பதாவது நாள் இங்கே வந்துட்டு ஆயுத பூஜையெல்லாம் கிடையாது ஒடிசாவுக்கு. ஒடிசாவுக்கு ஆயுத பூஜை செய்ய கும்பிட மாட்டாங்க, சரஸ்வதி பூஜை செய்ய மாட்டாங்க. இந்த விஜயதசமியை மட்டும் ஒன்பதாவது நாள் வச்சு வந்துடுவாங்க. ஒம்பது நாள் வந்து துர்காதேவி பூஜை நடக்கும் இங்கே, துர்கா பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த ஒம்பது நாள் துர்கா பூஜை நடந்து ஒன்பதாவது நாள் வதம் செஞ்சுருவாங்க. அதனால அதுலேயே வந்துட்டு மகாலட்சுமி பூஜை வரும், சரஸ்வதி பூஜை வரும். அந்த ஒம்பது நாளுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே மூணு நாளைக்கு முன்னாடி வரும்னு சொல்கிறாங்க, கும்பிட்றாங்க. இதுதான் சரஸ்வதி பூஜைன்னு இங்கே கொண்டாடுறாங்க. ஆனால் இங்கே அப்படி இங்கே வந்து ஒடிசாவில் வந்துட்டு சரஸ்வதி பூஜையை வந்துட்டு தனியாக தான் கொண்டாடுவாங்க. தனியாக கலரில் தனியாக வரும். இங்கே நம்ம ஊரில் நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையை ஒன்றா வச்சு இதை வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் சரஸ்வதி பூஜை இந்த நாளில் வர்றது வேறு ஒரு நாளில் வரும் சரஸ்வதி பூஜைன்னு அதுதான் கொண்டாடுவாங்க. அடுத்து ஆயுத பூஜை தமிழ்நாட்டில் வந்து சரஸ்வதி பூஜையோடு சேர்த்து வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் ஆயுத பூஜை ஒடிசாவில் வந்துட்டு வேறு ஒரு நாள் தனியாக கொண்டாடுவாங்க. ஆயுத பூஜை வந்துட்டு விஸ்வகர்மா பூஜைன்னு சொல்லி ஒடிசாவில் கொண்டாடுவாங்க. அந்த விஸ்வகர்மா பூஜைனா யாருன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, விஸ்வகர்மா பூஜை நடக்காது, ஆனால் மேக்ஸிமம் கொண்டாட மாட்டாங்க. ஆனால் கேள்விப்பட்டிருப்பீங்க. விஸ்வகர்மாவை தான் ஆயுத பூஜையை கொண்டாடுறாங்க. விஸ்வகர்மா எதுக்கு ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க, அவருக்கும் ஆயுதத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் தான் அவர். கடவுளே படைச்சவர் க விஸ்வகர்மா தான். எப்படின்னா அவரை ஆனால் நம்ம மறந்துட்டோம், எதனாலன்னு தெரியலை. ஆனால் அவர் வந்துட்டு ஆயுதத்தை அவர் தான் ஆயுதத்தை படைச்சது. இப்போ ஒவ்வொரு கை ஒவ்வொரு சாமி கையிலையும் ஒவ்வொரு ஆயுதம் இருக்கும்ல. இப்போ பார்த்தீங்கன்னா சூளை திரிசூலம் இருக்குது, நிறைய அந்த விஷ்ணு பகவான் கையில் சுதர்சன சக்கரம் இருக்குது. எல்லா சாமி கையிலையும் ஒவ்வொரு ஆயுதம் இருக்குது. துர்க்கா பத்து கையிலையும் பத்து ஆயுதம் இருக்கும். துர்கா தேவி கையெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு அரக்கனை வதம் செய்கிறதுக்கெல்லாம் ஒவ்வொரு ஆயுதம் யார் கொடுக்குறதுன்னா இந்த விஸ்வகர்மா தான் கொடுப்பாரு. எல்லா எல்லா சாமிக்குமே, நம்ம தமிழ்நாட்டு சாமிக்குமே சரி, கையில் ஏதாவது ஒரு ஆயுதம் வச்சுருப்பாங்க. அந்த ஆயுதமெல்லாம் படைச்சது யாருன்னா விஸ்வகர்மா தான். அடுத்து இவர் வந்து கட்டிடக்கலை, இந்த எப்படி இந்த இப்போ இன்ஜினியரிங்னு சொல்லுவாங்கள்ல, அது அந்த காலத்தில் யார் கண்டுபிடி இந்த இன்ஜினியரிங் எப்படி வந்ததுன்னா இவர் மூலமாக தான் வந்தது. பெரிய பெரிய கட்டிடம் கட்டுறது. இப்போ வந்து துவாரகாமாயின்னு சொல்லுவாங்கள்ல, கிருஷ்ணர் பிறந்த ஊர். அந்த துவாரகாமாயை பார்த்தீங்கன்னா அந்த மாளிகை கட்டினதே இந்த விஸ்வகர்மா. பிரம்மலோகம்னு சொல்லுவாங்கள்ல, பிரம்மலோகம் சிவலோகம் அப்படின்னு ஒரு உலோகத்தை படைச்சவரே இந்த விஸ்வகர்மா தான். அவரைத்தான் நம்ம ஆயுத பூஜையை இந்த ஊரில் விஸ்வகர்மா பூஜைன்னு கொண்டாடுறாங்க. அடுத்து என்ன பூஜை வரும்னா வரலட்சுமி பூஜைலாம் வருதுல்ல, வரலட்சுமி பூஜையை வந்துட்டு இங்கே வந்துட்டு தனியாக வந்துட்டு மகாலட்சுமி பூஜைன்னு நம்ம ஒடிசாவில் கொண்டாடுவோம். அது சே அது ஒரு நாளில் வரும், இது ஒரு நாள் இது ஒரு நாளில் வரும். அதே மாதிரி சரஸ்வதி பூஜையும் இது ஒரு நாளில் வரும், அது ஒரு நாளில் வரும் பூஜை. அப்புறம் வந்துட்டு கிருஷ்ண ஜெயந்தி வருதுல்ல, அது சேம் தான், ஒரே நாள் தான். அப்புறம் விநாயகர் சதுர்த்தி வருது, அதுவும் சேம் தான், ஒரே நாள் தான். கோகுலாஷ்டமி அதான் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்திலாம் ஒன்று தான், அதெல்லாம் ஒன்று தான். அந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாலிடே வர்ற ஹாலி பண்டிகையெல்லாம் மேக்ஸிமம் ஒன்றா ஒன்றா தான் வரும். அவ்வளோதான் நம்ம ஊரில் நம்ம சாமி கும்பிட்றது. இங்கே வந்து எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையாவே பண்ணுறாங்க. அப்புறம் வந்துட்டு பகவத் பகவத்னு ஒரு பூஜை பண்ணுறாங்க. பகவத் பூஜைனா வாசுதேவரை கும்பிட்றாங்கங்கிறாங்க. வாசுதேவர்னா யார்? கிருஷ்ணரோட அப்பா தானே வாசுதேவர், அவரை கும்பிட்றாங்கிறாங்க. அது ஒரு நாளில் வந்து பூஜை பண்ணுவாங்க. அடுத்து வந்துட்டு கிருஷ்ணனோட மகன் சாம்பன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. கிருஷ்ணனை நீங்கள் வந்துட்டு அந்த மகாபாரதம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சாம்பன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பூஜை பண்ணுவாங்க. அடுத்து சூரிய பகவானா, சூரிய வழிபாடுன்னு இருக்குது. சூரியனுக்கு சாப்பாடு கொடுத்து அது நல்லாயிருக்கும், அது நல்லா வழிபடுவாங்க. நிலாவுக்கு சாமி கும்பிடுவாங்க. நிஜமாக ஒன்று ஒன்றுக்கு சாமி கும்பிட்றாங்க. உண்மையாக நல்லா இருக்குங்க. நிலா இருக்குல்ல, நீ சந்திரனுக்கு சந்திர சந்திர பூஜைன்னு சொல்லிட்டு சந்திரனுக்கு நைட் டைமில் சாப்பாடு கொடுத்து, இந்த ஆடிப்பெருக்கெல்லாம் வருதுல்ல, காவேரி காவேரி நீரை நம்ம ஆடிப்பெருக்குக்கு தான் நம்ம வழிபடுவோமா? ஆனால் இங்கே வந்துட்டு காவேரி நீர் வரும், ஆனால் அதுக்கு தனியாக ஒரு பூஜை பண்ணுவாங்க. அது எனக்கு என்ன என்னன்னு தெரியல எனக்கு. தண்ணி தண்ணி சம்மந்தப்பட்டது. அப்புறம் என்ன, அந்த மாதிரி சின்ன சின்ன பூஜையெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. அதுக்குமே விரதம் இருந்து அதுக்குமே அந்த பூஜையெல்லாம் கடைப்பிடிப்பாங்க. உண்மையில ஒடிசாவில் எனக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி பூஜை பிடி, ஒரு சில பேருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. எனக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சுக்கிடுறோம் போல், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி கொண்டாடுறாங்க, ஒடிசாவில் இந்த மாதிரி கொண்டாடுறாங்க. ஒடிசாவோட பூஜை அதிகமாக கொண்டாடுறாங்க. பண்டிகை நிறைய பண்டிகை வருது. கேலண்டரை பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு இன்னொரு டவுட்டுங்க, எனக்கு இன்னொரு டவுட்டை எனக்கு கிளியர் பண்ணுங்கள். எனக்கு வந்துட்டு என்னென்னா, அதனால இந்த கேலண்டரை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் நான். இங்கே பாருங்க, இதுதான் ஒடிசா கேலண்டர் பாருங்கள். இது வந்துட்டு ஒடிசா கேலண்டரில் வந்துட்டு இதில் என்ன போட்டிருக்கு, மண்டே டியூஸ்டே வெட்னஸ்டே இதை போட்டிருக்கா. இது வந்துட்டு இங்கிலீஷில் போட்டிருக்கு. அதேமாதிரி பக்கத்தில் போட்டிருக்குதா, ஒரியாவில் போட்டிருக்குதா, சண்டே மண்டே அதேமாரின்ட்டு. ஆனால் தமிழில் அந்தமாரி போட்டிருக்கும். இதேமாதிரி ஞாயிறு, ஆனால் மெ மெயினாக வந்துட்டு இங்கிலீஷில் போ போட்டுவாங்க. இருந்தாலும் இது ஒரியாவில் போட்டிருக்கா, தமிழில் அந்தமாதிரி ஞாயிறு திங்கள் செவ்வாயின்னு போட்டிருக்கும். ஆனால் நம்பர் அந்த மாதிரி தான். நம்பர் பாருங்கள், ஒடியா நம்பர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் இதெல்லாம் ஒன்று ரெண்டு மூணு எனக்கு தெரியாது, அப்படி இருக்கும். அதுதான் நான் தப்பாக சொல்கிறேன். இது எத்தனாவது நம்பர்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் இதுதான் நம்பர். ஓகேவா? இது வந்து ஒரியா நம்பர் வந்துட்டு இப்படி தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு இங்கிலீஷில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒன் டூ த்ரீன்னு போடுவோம். ஆனால் அவங்களும் இங்கே ஒன் டூ த்ரீ அப்படின்னு போடுறாங்க. அதேமாதிரி ஒன்று ரெண்டுன்னு என்னால் எழுதுகிறோம் போல, அது வந்துட்டு தமிழா என்ன மொழின்னு எனக்கு தெரியலை. இந்த ஒன்று ரெண்டுங்கிறது என்ன மொழி? இந்த ஒன்று ரெண்டு மூணுன்னு எழுதுகிறோம் போல என்னால் எழுதுறது. ஆனால் அது தமிழ்நாட்டில் எழு ஆனால் இங்கேயும் எழுதுறாங்க ஒன்று ரெண்டு மூணுன்னு இங்கேயும் எழுதுறாங்க. அது என்ன மொழியாக இருக்கும் எனக்கு தெரியலை. எனக்கு வந்து எனக்கு சொல்லுங்கள். நான் சொல்லிட்டு நான் கேட்டேன், அவனை அவனுக்கு புரிய மாட்டேங்குது நான் சொல்கிறது. ஒரே இந்த இந்த மொழி இந்த என்ன சொல்கிறான் அவன், ஒரே அளவில் சொல்கிறான், எனக்கு புரியலை. அவன் ஒன்று ரெண்டுன்னு நம்ம வந்து தமிழில் தமிழில் சொல்கிறோமா? ஆனால் வந்துட்டு ஒரியாவில் வந்துட்டு ஏக்கு தூ தீ தீன் சார் பாஞ்சுன்ட்டு அதில் ஒரியாவில் சொல்லுவாங்க. நம்ம ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்கிறோம். ஆனால் இவங்க எழுதுறாங்களே ஒன்று ரெண்டு மூணுன்னு எழுதுறாங்களே, அது எந்த மொழின்னு தெரியலை எனக்கு. ரொம்ப குழப்பமா இருக்குது. இது வந்து ஒரியா கேலண்டர் பாருங்கள். நம்மள ம நம்ம நம்ம கேலண்டர் மாதிரி தான் அங்கே பாருங்கள். கருப்பு கலரில் ஏதாவது ஒரு ஒரு பண்டிகை வருதுனாக்க அது மாதிரி கருப்பு கலரில் வந்துட்டு இது போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. அதெல்லாம் இதெல்லாம் பௌர்ணமி. சரி, பௌர்ணமி வந்துட்டு எப்படின்னா இங்கே வந்துட்டு பௌ மாதம் நம்ம நமக்கு எப்படி தமிழ் மாதம் இங்கிலீஷ் மாதத்தில் பதினஞ்சு தேதிக்கு மேலே தான் தமிழ் ஒன்றாந்தேதி வரும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. பௌர்ணமி மாதம் வருதில்ல, பௌர்ணமி அன்னைக்கு தான் தமிழ் ஒன் ஒரியா ஒன்றாந்தேதி. இங்கே அந்த பௌர்ணமி வச்சு தான் ஒன்றாந்தேதியே இங்கே கணக்கிடுறாங்க. இது ஈஸியாக இருக்குது நமக்கு, மாறவே மாறாதான் அந்த பௌர்ணமி ஒரு நாள் ஒன்றாந்தேதி அப்படின்னு ஒரியா மொழியை வச்சு ஒன்று. நம்ம தமிழ் மொழி அப்படி வராது. பௌர்ணமி ஒன்றாந்தேதி தான் தமிழ் மொழி ஒன்றாந்தேதினா பௌர்ணமி நா நாலு அஞ்சு இப்படி போகும், மாறும், மாறி மாறி வருது. ஆனால் இதில் எது சரியாக, தமிழ்நாடு சரியாக கொண்டாடுறாங்களா இல்லை ஒடியா கொண்டாடுறாங்களான்னு எனக்கு தெரியலை. சரி சொல்லுங்கள், நான் சொல்கிறது எப்படி கரெக்டாக தப்பான்ட்டு. சரி ஓகே சரி ஓகே இவ்வளவும் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லியிருக்கிறேன். இதுக்குள்ளே வீடியோ இவ்வளவு தான். வீடியோ எப்படி இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கு வந்துட்டு என்னோட எனக்கு சப்ஸ்கிரைபரும் ஏற மாட்டேங்குது, எதனாலன்னு தெரியலை. வியூஸும் போக மாட்டேங்குது. ஆனால் முன்னாடி இருந்ததை விட இப்போ பரவாயில்ல. எனக்கு என்ன மிஸ்டேக் பண்ணுறேன்னு எனக்கு தெரியலை. வீ வீடியோ நல்லா போடலையான்னு எனக்கு தோ போடலைன்னு எனக்கு ம வீடியோ நல்லா இருந்தால் தானே யாருமே பார்ப்பாங்க. வீடியோ நல்லா இல்லை போல் அப்படின்னு தான் நான் நான் நினச்சிக்கிறேன். எனக்கு நல்ல வீடியோவை நான் போட ட்ரை பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு எனக்கு புதுசாக சேனலை பார்க்குறாத எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எனக்கு. அப்புறம் வந்துட்டு உங்கள்கிட்ட இன்னொரு ரெக்வஸ்ட் ஒன்று நான் கேட்டுக்கிறேன், ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு சேனல் வந்துட்டு க்ரோத் ஆகுறதுனா மு முழு முழுக்க வந்துட்டு உங்களோட சப்போர்ட் மட்டும்தான். நீங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் ஒரு சேனல் வந்துட்டு க்ரோத் ஆகும், இல்லைன்னா ஆகாது. இதில் வந்துட்டு நல்லா நல்ல உள்ளங்களும் பார்க்குறாங்க, ஆமாம் அப்படின்னு தட்டி விட்டு போகிறவங்களும் பார்க்குறாங்க. இருந்தாலும் உங்கள் என்டர்டைன்மெண்ட் உங்களுக்குன்னு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நம்ம வீடியோ பார்த்தா பரவாயில்ல ஒருத்து ம் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு போகிற மாதிரி வரணும். இருந்தாலும் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, வீடியோ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு என்ன ஒரு ஒரு வீடியோ வந்துட்டு ஒரு பதினஞ்சு செகண்டோ ஒரு இருபது செகண்டோ நான் ஒரு வீடியோ போடுறேன்னா, அந்த வீடியோவில் வந்துட்டு எனக்கு ஃபஸ்ட்டு எட்டு செகண்டு சாரி எட்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஸ்கிப் பண்ணி விட்டிங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த யூடியூப்பில் இருந்து வீடியோஸ் வந்து எடுக்கையுமே ஸ்கிப் பண்ணிட்டாங்கன்னா வச்சுங்களேன், அந்த வீடியோ வந்துட்டு மற்றவங்களுக்கு போகாது, அப்படியே வியூஸு ஸ்டாப் ஆகிடும். இதுதான் உண்மை. யூடியூப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ அந்த வீடியோ நல்லா இல்லாதனால ஸ்கிப் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஸ்டாப் ஆகிடும். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னு ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பாங்கல்ல, அப்போ என்ன ஆகும்னாக்கா வீடியோ வந்துட்டு மற்றவங்களுக்கு போகும், வியூஸ் நிறையா வரும். அதுமாரி தான் எனக்காக எட்டு நிமிஷம் எந்த வீடியோவாக இருந்தாலும் எனக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா என்னோடய சேனல் வந்துட்டு இன்னுமே எனக்கு க்ரோத் ஆகாமல் இருக்குது. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
அப்புறம் வந்துட்டு இன்னொரு விஷயம்னா, இப்போ வந்துட்டு நான் எனக்கு மானிட்டைசேஷன் கிடச்சி யூ யூடியூப்பில் வந்து மானிட்டைசேஷன் கிடச்சிருச்சு. இருந்தாலுமே அடுத்து நிறைய ஸ்டெப்பு இருக்குது. அது அது போனால் தான் நான் வந்துட்டு ரெவென்யூ எடுக்க முடியும். எனக்கு இன்னுமே நூறு டாலரில் நான் அச்சீவ் பண்ண வேண்டியது இருக்குது. என்னால் அச்சீவ் பண்ண முடியல. ஏன்னா ஏன்னா இந்த இந்த வர்ற வீடியோ, என்னோடய வீடியோவில் வர்ற விளம்பரம் வரும், கண்டிப்பாக விளம்பரம் வராமல் இருக்காது. இப்போ வந்துட்டு எனக்கு விளம்பரம் வருதுன்னா அது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விளம்பரத்தை ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பாங்க. அது எல்லாருக்குமே உள்ளது தான். அந்த விளம்பரத்தை ஸ்கிப் பண்ணி பார்த்தோம்னா அந்த ரெவென்யூ நமக்கு கம்மியாக வரும். ஏன்னா அந்த ரெவென்யூ இந்த பணம் கொடுக்குறது வந்து யூடியூப்பு கிடையாது. அந்த விளம்பரம் விளம்பரம் கொடுக்குறாங்கள அவங்க தான் அந்த யூடியூப்புக்கு பணம் கொடுப்பாங்க. யூடியூப்புங்கிறது ஒரு ரெக்கமெண்ட் மட்டும்தான். பணம் வந்துட்டு விளம்பரதாரர்கள் மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த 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 நம்ம வீடியோவில் வர்ற விளம்பரத்தை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் என்னால் ரெவென்யூ இனிமேல் நூறு டாலர் நான் வந்து அச்சீவ் பண்ணால் மட்டும்தான் நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நான் மேலே வரலாம். இல்லைன்னா வந்துட்டு இது எதுக்கு சொல்கிறேன்னா, மேக்ஸிமம் வந்துட்டு இப்படி தான் சில பேருக்கு வந்துட்டு போகும். இதிலே வந்துட்டு ஸ்கிப் பண்ண முடியாமல் விளம்பரமும் வரும். அதை ஸ்கிப் பண்ணவே முடியாது அப்படியும் இருக்குது. ஸ்கிப் பண்ணி பார்க்குற விளம்பரமும் வரும். அதை ஸ்கிப் பண்ணி பார்க்குற விளம்பரத்தை வந்துட்டு இது நான் உண்மையில நான் எதை எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாருமே ஸ்கிப் பண்ணி பார்க்குறது தான். அவங்களுக்கும் டைம் போகணும், டைம் ஆகும்ல. இது எதுக்கு எனக்கு கொஞ்சம் என்னோடய வந்துட்டு சேனல் நான் எதுக்கு கேட்குறேன்னா, இப்போ நான் ஒரு பத்து டாலர் கூட நான் ரீச் பண்ணலை, நான் நூறு டா நூறு டாலர் ரீச் பண்ணணும். அப்போ தான் நான் வந்து யூடியூப்லேருந்து பணம் எடுக்கலாம். இல்லைன்னா நான் எடுக்க முடியாது. நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடியும். உங்களால் முடியாது எதுவுமே இல்லை. நீங்கள் பார்க்குற உங்களுக்கு தான் என்னோடய சே என்னோடய என்னோடய வீடியோ வந்துட்டு நல்லா வளர்ச்சி அடையும், சேனலும் வளர்ச்சி அடையும். அதுக்காக நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு டைம் பொறுத்து நல்லா ஸ்கிப் பண்ணி பாருங்கள். நல்லா நாங்கள் வீடியோ எங்களுக்கு டைம் இருக்குது பார்க்க முடியும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அந்த விளம்பரத்தை பொறுத்து தான் எனக்கு வந்து இங்கே வந்துட்டு டாலர் ரெவென்யூ ஏறும். இல்லைன்னா வந்து நான் ஸ்கிப் பண்ணி போனீங்கன்னா எனக்கு இனிமேல் நான் பத்து டாலர் இன்னும் ரீச் பண்ணலை, இனிமேல் நான் நூறு டாலர் ரீச் பண்ணணும். எனக்கவே எனக்கு மயக்கமாக வருது, நிஜமாலுமே முடியலை. அதனால சில சமயம்லாம் என்ன பண்ணுவேன் தெரியுமா, எனக்கு வீடியோ போடவே எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வராது. வேண்டாம் நம்ம போயிடுவோம் அப்படின்ட்டு கூட எனக்கு தோணுது. முடியலை என்னால். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா நான் வீடியோ கொடுக்குறேன் எனக்கு. சரி, இதை ரெண்டும் மட்டும் எனக்காக பண்ணுங்கள். சரி, ஓகே, இன்னைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருந்தாலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா இது பார்த்து போயிடலாம். இங்கே வந்துட்டு இங்கே பாருங்கள். சரி, இதை ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். இவர் உங்களுக்கு தெரியும், விஷ்ணு பகவான் மகாலட்சுமி எப்பயுமே வந்துட்டு இந்த அஞ்சு தலை நாகம் இருக்குல்ல, அந்த அஞ்சு தலை நாகத்தில் எப்பயுமே இருப்பாங்க.
இந்த பாம்பு எந்த பாம்புனா, இந்த பாம்பு பேர் வந்துட்டு ஆதிசேஷன் பாம்புன்னு சொல்லுவாங்க. ஆதிசேஷன் பாம்பு இவர் இவர் தான் ஆதிசேஷன். இந்த பாம்பு தான் ஆதிசேஷன். இவர் இவரோட இதில் தான் இருப்பாங்க. இந்த பாம்பு படுக்கையிலேருந்து வந்து எப்பயுமே பாற்கடல், இந்த கடலில் தான் இது, கடல் தான் இது. கடலில் வந்து கடலில் தான் படுத்திருப்பார். ஆனால் வந்துட்டு சிவன் கழுத்தில் ஒரு பாம்பு இருக்குல்ல, அந்த பாம்பு வேறு, இந்த பாம்பு வேறு. அந்த பாம்பு வந்து வாசுகி பாம்புன்னு சொல்லுவாங்க. அது பொண்ணு பாம்பு, இது ஆண் பாம்பு. இது வந்துட்டு ஆதிசேஷன் பாம்பு. இவர் வந்துட்டு விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்துட்டு கூடவே வருவார். இந்த ஆ ஆதிசேஷன் வந்துட்டு விஷ்ணு பகவான் கூடவே இவர் ஒவ்வொரு அவதாரம் எடுக்கிறப்பையும் இந்த ஆதிசேஷன் வந்து கூடவே வருவார். அந்த மாதிரி இங்கே ஜெகநாத் கோயிலில் வந்துட்டு இங்கே இருக்கிறார்ல, இவர் விஷ்ணு பகவான் தான். இவர் வந்துட்டு கிருஷ்ண அவதாரம் தான். ஆனால் வந்துட்டு இவர் என்ன பண்ணுவாருன்னா, இவர் கூடவே ஐயப்பன் வந்திருக்கிறாருன்னா, இந்த இருக்கிறார்ல பலராமர், இவர் தான் அவர். இந்த பாம்பு இருக்கிறார்ல, இந்த பாம்பு பலராமரா இந்த அவதாரம் எடுத்து பலராமரா அண்ணனா வந்திருக்கிறாரு. அப்புறம் வந்துட்டு இது கருட பகவான். இவர் கருடர் இருக்கிறார்ல, இவர் இவரோட வாகனம். சரி, அப்புறம் வந்துட்டு ராமர் அவதாரத்தில் வந்துட்டு லட்சுமணராக வர்றாருல, அவருமே இந்த பாம்பு தான். அதனால் ஒரு எனக்கு தெரிஞ்சுது, நான் இப்போ ரீசெண்டாக இதை நான் பார்த்தேன். அதனால் தெரிஞ்சுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.